மதுரை எலியார்பத்தி சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணத்தை உயர்த்தியதாக குற்றஞ்சாட்டி ஐம்பதற்கும் மேற்பட்ட கனரக வாகனங்களுடன் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்டு வரும் வாகன ஓட்டிகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சத்யகுமார் வழங்கிட கேட்கலாம். சத்யகுமார், வணக்கம். என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது வாகன ஓட்டிகள் தரப்புல? விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். மதுரை அருப்புக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள எலியார்பத்தி சுங்கச்சாவடியில் உள்ளூர் அந்த வாகன ஓட்டிகளுக்கு கட்டண உயர்வை கண்டித்து இந்த உள்ளூர் வாகன ஓட்டிகள் மற்றும் பாஜகவினர் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு ஸ்பெஷல் பாஸ் வழங்கப்பட்டு பதினைந்து ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்ததாகவும், தற்போது அந்த பதினைந்து ரூபாயை நூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தி இருப்பதாகவும், மேலும் இரண்டு முறை சென்று வருவதற்கு இருநூத்தி பதினைந்து ரூபாயாக வசூலிப்பதாகவும் கூறுகின்றனர். ஐந்து மடங்காக உயர்த்தி இந்த உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு கட்டணம் வசூலிப்பு செய்வதாக குற்றச்சாட்டு வைத்து இந்த உள்ளூர் வாகன ஓட்டிகள் மற்றும் பாஜகவினர் அந்த சுங்கச்சாவடி முன்பு தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த சுங்கச்சாவடியில் அருப்புக்கோட்டையிலிருந்து மதுரை செல்லும் பாதையில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு தங்களது வாகனங்களுடன் இந்த சுங்கச்சாவடிக்கு முன்பாக நிறுத்தி தற்போது முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த சுங்கச்சாவடியை சுற்றி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் மதுரை மாவட்ட ஏடிஎஸ்பி ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சத்யகுமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.